அப்போ எல்லாமே சத்தமாக சிரிக்கக்கூடாது. ஆனால் நம்ம கொள்ளு பாட்டி அப்படி இல்லை, அவர் சிரிச்சா ஊ இந்த வீதியெல்லாம் நடுங்குது, அப்படி சிரிக்கிறாங்க. அவர் அவர் கையிலேயே அவரே தனியாக ஒரு சின்ன ஒரு கோயில் மாதிரி கட்டினாங்க. கட்டிட்டு அதுக்குள்ளேயே இருந்தாங்க. வீட்டில் இருக்கிறவங்க என்ன கிழவி இப்படி சாப்பிடாம சாப்பாடெல்லாம் எடுத்து போய் எறும்புக்கு எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே உட்காந்துக்குவாங்க. இந்த எறும்பு சாப்பிட்றது பார்த்தா அவர் கண்ணில் தண்ணி வந்தே இருக்கும். எனக்கு ஒரு கொள்ளுப்பாட்டி இருந்தாங்க, நம்ம கொள்ளுப்பாட்டி. அவர் நூற்றி பதிமூணு வயசு வரைக்கும் இருந்தாங்க. ஐயோ இவ்வளோ என்ன போவே மாட்டாளே எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்போ எல்லாமே சத்தமாக சிரிக்கக்கூடாது. ஆனால் நம்ம கொள்ளு பாட்டி அப்படி இல்லை, அவர் சிரிச்சா ஊ இந்த வீதியெல்லாம் நடுங்குது, அப்படி சிரிக்கிறாங்க அவர். அதுக்கு எல்லாரும் ஐயோ இவ்வளோ என்ன பேய் மாதிரி சிரிக்கிறாளே. நான் அப்போ சின்ன பையன், நான் நினைக்கிறேன் என்ன இப்படி சொல்கிறாங்க, பேய் சிரிக்குது கடவுளை அழுறான், பேயா இருக்கிறதே மேல் தானே, ஆ சிரிக்கிற பேயா இருக்கிறதே மேல் தானே, மூஞ்சில சிரிப்பில்லாத கடவுளாக இப்படி உட்காந்துக்கிற பதிலாம் சிரிக்கிற பைய பேயா இருக்கிறது மேல் தானே. என்னம்மா அவருக்கு ஏதோ பதினாலு வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு. அவருக்கு குழந்தை வந்துட்டாங்க, பேரன் பேத்தி வந்துட்டாங்க. அவருக்கு குழந்தை வந்துச்சு, பேரன் பேத்தி குழந்தை வந்துடுச்சு, அந்த குழ அந்த குழந்தைக்கு குழந்தை வந்துடுச்சு. அவருடைய குழந்தையெல்லாம் இறந்துட்டாங்க, கணவன் இறந்துட்டாங்க, குழந்தையெல்லாம் இறந்துட்டாங்க, சில பேர் பேரன் பேத்தியெல்லாம் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க. வயசாகி தற்செயலாம் இல்லை, வயசாகி இருந்துட்டாங்க. இவர் நல்லாவே இருக்கிறாங்க. ஒரு அறுபத்தெட்டு வயசுல அவர் வீடு விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியே போய் அவர் கையிலேயே அவரே தனியாக ஒரு சின்ன ஒரு கோயில் மாதிரி கட்டினாங்க. கட்டிட்டு அதுக்குள்ளேயே இருந்தாங்க. நம்ம தாத்தாக்கு நிறைய ஜமீன் இருக்குது, ரொம்ப இருக்குது சொத்து. ஆனால் இவர் அவருடைய சொத்துல போட்டுக்கலாம், வேறு யாரோ இடத்துல போய் இந்த கோயில் கட்டினாங்க. குடும்பத்தில் எல்லாம் தலை அடிச்சுக்கிறாங்க, இந்த முட்டாள் போய் நம்ம சொத்துல என்னாலும் வச்சுக்கலாமே, அவர் சொத்துல போய் கோயில் கட்டி உட்கார்ந்துருக்கிறாளு நமக்கு அவமானமேன்னு இவர் எல்லாம் தலை அடிச்சுக்கிறாங்க. அவருக்கு அது எல்லாமே கவனம் இல்லை. அவருக்கு எங்கே பிடிச்சதோ அங்கே போய் போட்டாங்க அவர். நாம் எல்லாம் இந்த What is summer vacation? Okay. அந்த டைமில் நாம் எல்லாமே இங்கே நம்ம தாத்தா வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போனால் அப்போ குழந்தையெல்லாம் வந்துட்டாங்கன்னா இவர் பார்க்க வர்றாங்க. அவர் வந்தால் முக்கியமாக எறும்பு எல்லாம் கொடுப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க என்ன கிழவி இப்படி சாப்பிடாம சாப்பாடெல்லாம் எடுத்து போய் எறும்புக்கு எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே உட்காந்துக்குவாங்க. இந்த எறும்பு சாப்பிட்றது பார்த்தா அவர் கண்ணில் தண்ணி வந்தே இருக்கும். அதுக்கப்புறம் ஆ எனக்கு ஃபுல்லாகிடுச்சு சொல்லிக்கிறேன். நான் ஏதோ எறும்பு பார்த்தா என்ன இப்படி இந்த அம்மாவுக்கு உணர்ச்சி வசமாக இருக்கிறாங்கன்னு நான் நினச்சிக்கிறேன். அப்போ ரொம்ப வருடத்துக்கு அப்புறம் என்னுடைய அனுபவத்தில் இது வந்தது. இது யோகா. எறும்பு சாப்பிட்டாலே நம்ம உடலுக்கு தேவையான சத்தம் எல்லாமே நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னன்னா அந்த ஒன்றை உணரணும், அவ்வளோதான்.